உடனுக்குடன் கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி, சுசீந்திரம், தென் தாமரைக்குளம், சாமித்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையானது பெய்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரியில் கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. கனமழையால் சாலைகளில் மழைநீர் தற்போது வெள்ளம் போல ஓடி செல்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகிறார்கள். கன்னியாகுமரியில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரியில் கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. இதனால் சாலைகளில் ஆங்காங்கே மழைநீர் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகிறார்கள். கன்னியாகுமரியில் கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. சாலைகளில் ஆங்காங்கே மழைநீர் தேங்கியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சதீஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சதீஷ், கன்னியாகுமரியில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கும் நிலையில் எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக நீர் தேங்கி இருக்கிறது? தொடர்ந்து கன்னியாகுமரியில மழையுடைய நிலவரம் எவ்வாறு இருக்கும்?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெயில் தாக்கம் நிலையில் தாக்கினது. சில நாட்களுக்கு முன்பு அக்னி நட்சத்திரம் துவங்கிய நிலையில் குமரி மாவட்டத்தில் அதிக கனமழை பெய்வது வானிலை மையம் அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நேற்று நாகர்கோவில் மற்றும் குமரி மாவட்டத்தில் உள்ள மேற்கு பகுதியில் உள்ள கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இன்று கன்னியாகுமரியில் உள்ள தென்தாமரைக்குளம், சுசீந்திரம், சுவாமித்தோப்பு உள்பட்ட பகுதியில் திடீர்னு இடியுடன் கூடிய மழை, பலத்த மழை பெய்து வருகிறது. அரை மணி நேரமாக பெய்து வருகிறது. இந்த மழையின் சாலையில் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நிலைமை, வாகனங்கள் மின் விளக்குகள் போட்டு மழையில் வாகனத்தை ஓட்டி வரக்கூடிய சிரமத்தை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதனால் அந்த சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து இடங்களிலும் மழைகள் பெய்து வருகிறது. ஒரு மணி நேரமாக பெய்து கொண்டு வருகிறது. இதனால் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். உமா,
மழை தொடர்பான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சதீஷ்.